எஸ் we set Chiranjeevi மாடுப்பா. ஆ அருமையான மாடு, முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாட்டுக்கு ஒரு குக்கரியா, அந்த மாட்டுக்கு ஒரு குக்கர் போட்டு விடுறேன். அந்த மாடு வெட்டி விட்டது, அந்த மாட்டுக்கு ஒரு குக்கர். தெல்லியவர்கள் வட்டப்பன் நினைவாக மாங்காட்டுப்பட்டி வழக்கறிஞர் சந்தோஷ் அவர்கள். தம்பி சாதி பேரை எழுதுறது மாட்டு பேரை வாசிக்க மாட்டேன் சொல்லிட்டேன். திருப்பி திருப்பி உள்ள வாசிக்கிறேன், எப்படி வாசிக்கிறது? முடிஞ்சா பிடிச்சு பாருங்க. மாடு பிடிச்ச ஒரு சரியா? ஆ ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு பிடிபாடு. அண்ணா மாட்டுக்கு புடி கொம்பர் சகதீஷ் கே கே பிரதர்ஸ் மாடியா. தஞ்சாவூர் மாவட்டம் வெட்டிக்காடு அப்பு சுதீர் மாடு கொம்பர் கே கே பிரதர்ஸ் மாடியா. முடிஞ்சா மாட்டுக்கார வழிபாப்பா, முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு சுத்துறா சுத்துறா கட்டிலே அண்டா.
கொண்டாந்து
ஏய் வெட்டியா வெட்டியா, ஏய் வெட்டியா அப்படியே, ஏய் வெட்டியா கௌரா, ஏடா இப்படி வெட்டியா? வெட்டிக்கப்பா. ஆ மாடு புடியா சுத்துறா, மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க.
மருத்துவர்கள்
முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் போட்டு விடுங்க. கட்டில இல்ல அண்டாயா தெரிஞ்சு பாரியா. மாடு சுத்துறா கட்டில. ஒரு ஆள் முடியா, ஒரு ஆள் முடியா, அருமையான முடியா, அருமையான முடி. மாடு நல்ல மாடியா. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு சுத்து பாரு. முடிஞ்சா பிடிச்சு பாரு. மாடு வெட்டி பெற்றது. மாடு ஒரு கட்டில போடியா. பிடிச்சியா? ஏய் அவரை தூக்கி போய், அவர் தூக்கி போய், ஃபர்ஸ்ட் எய்ட் போடுங்க. அல்ல கம்பியில அடிச்சு பிடிச்சு தூக்கிடுவேன். மாடு அருமையா மாடியா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் போடுங்க. மாட்டுக்கு ஒரு சேர். அண்ணா மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் விடுங்க. ஏய் டோக்கரை பிச்சு விட்டு வர்றாரா? அண்ணா மங்கள கார்த்திக் தம்பி கோபுரத்து சார். டேய் போடாதேப்பா.
மாட்டுக்காரர் சுரேஷ் வாங்கப்பா.
சார்பாக திருநெல்வேலி மாவட்டம் கை கொண்ட ஐயனார் கோயில் காளையா. மாட்டுக்கு கட்டிலையா? முடிஞ்சா பிடிச்சு பாரியா. இந்த மாட்டுக்கு கட்டிலு முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளுயா. ஆ மாட மாடு பாப்பா. அருமையான மாடியா. இல்லையா ஒரே துண்ணூரா போட்டிருக்கியா. மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கட்டில போட்டு விடுங்க. மாட்டுக்கு ஒரு கட்டில போட்டு விடுங்க. அண்ணே டோக்கன் முன்னாலே கொடுத்து விடுங்க. தம்பி அங்க எத்தனை மாடு வருது? அடுத்த பேச்சுக்கு ரெடி பண்ண நூத்தி ஐம்பது மாட்டோட நிப்பாட்டிக்கிறவா. இந்த பேச்சுக்கு நூத்தி ஐம்பது மாட்டோட நிப்பாட்டிருக்க. எத்தனை டோக்கன் பாரு.
நம்ம மாடு வரப்போ அப்படியே தப்பு போறேன், பின்னாடி ஓட போறேன். ஏ அப்படியே தவிடுவாங்கடே.
சிவகங்கை மாவட்டம் காளீஸ்வரன் நாகராஜன் மாடியா. ஏய் மாடு அருமையான மாடியா. ஏன் எத்தனை மாடு இருக்க? மாடு ஒழுங்கா பிடிச்சு பாரு. ஆ அருமையான மாடு நிக்கிது புடியா வீரரு. ஏ பிடிச்சு பாரு. முடிஞ்சா புடி. ஒரு ஆள் தள்ளிடுவாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்சா புடி. அப்பே மாடு வெற்றி பெற்றது விட்டுருங்க. ஆனா மாட்டுக்கு ஒரு குக்கர் விடுங்க. குட்டில காட்டு சார்பாக மகாராஷ்டிர இளைஞர்கள் பாண்டியா பாண்டி மாடு. ஆ முடிஞ்சா பிடிச்சாரு. மாடு வெட்டி மாட்டுக்கு ஒரு குக்கர் குடிக்கா. அண்ணா அந்த மாட்டுக்கு ஒரு குக்கர். என்ன பாட்டு இதுல ஏறிட்டாயா? ரன்னிங்லேயே பிடிச்சாச்சு. மாடு ரன்னிங்லேயே போடுறதா பிடிக்கிறாரு. ஏழு ஏழு நாடு ஐம்பது குரூப்ஸ். சூறாவளியா? மாட்டின் பேரு சூறாவளி. சூரியகாத்து வேற ஒரு முடிஞ்சா பிடிச்சு பாரியா. அருமையான மாதிரியா மாடு வெட்டி விட்டது. ஆனா மாட்டு பேர் அண்டா போடுங்க. மாட்டு பேர் அண்டா போட்டு விடுங்க. பாருங்க எப்ப ரெண்டா பேச்சு இறக்கணும். இங்க எத்தனை பாருங்க. ஏ கவுரான உடைய மாட மாடு மாடு வெற்றி பெற்றது. விஜய் மாரியா. சுத்ரா கட்டில அண்டாயா? சுத்ரா கட்டில அண்டா. சுத்ரா கட்டில அண்டா. சுத்ரா கட்டில அண்டாயா? சொல்லுங்க. ஏய் வெட்டுப்பா, என்னப்பா உள்ள வெட்டியா? அருமை ஒரே ஆள் இருப்பாங்க, குறை குறை இருக்கிற அருமையான மாடியா. மாடு பெரிய மாடு. ஒரே ஆளு ஒரே ஆளு ஒரே ஆளுயா. ஆ அருமையான மாடு ஒரே ஆளு. நம்பர் ஆ மாடு புடி மாடு. நம்பர் பதினெட்டு. அண்ணா அவருக்கு ஒரு அண்டா கொடுத்துருக்கிறேன். மாடு. ஆ அருமையான மாடு.
அண்ணே போன பிரைஸ்
மாடுங்கப்பா சண்டியர் மாடு.
அண்ணே போன மாடுக்கு பிரைஸ்
அதுதான் வரேன் ஒரு ஆ சரி அண்ணா மாடு பிடி மாடுறேன். அவருக்கு சேரை கொடுத்துருக்கிறேன். நம்பர் இருபத்தி எட்டு. அண்ணா மெடிக்கல் செக்கப் பண்ணியா சார்? கல்லல்
நம்பர் இருபத்தெட்டு சேரு.
கல்லல் கோயில் பேக்கரி சார்பாக பிரான்மலை பழனிசாமி மாடியா. முடிஞ்சா பிடிச்ச பாரு. மாடு வெட்டி மாட்டுக்கு ஒரு குக்கர் போடுறேன். பிரான்மலை மாட்டுக்கு.